சீமானுக்கு விஜய் மேலே ஒரு தனி பாசம், விஜய்க்கும் சீமானை வந்து ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா வந்து சீமான் வந்து இந்த தம்பி படம்லாம் முடிச்சுட்டு விஜய்க்கு அவர் படம் பண்ணுறதெல்லாம் இருந்தது. விஜய் அரசியலை பலர் வந்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, என் தம்பி வரட்டுமே, வந்தா என்ன இருக்குது, இந்த திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, என் தம்பி ஆளக்கூடாதா அப்படின்னு அந்த சொன்ன ஒரு போல்டாக சொன்ன அந்த வார்த்தை விஜய்க்கு வந்து அப்படியே உச்சி குளிர்ந்திருந்தது. சீமான் சொல்லி தான் வெற்றிமாறன் கதையில் நடிங்க தம்பி.
simbu சாருடைய படம் என்ன ஆச்சு? சிம்புக்கு என்ன ஆச்சு?
பார்வையாளர் முழுக்க ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க.
அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். 1000 காரணம் நம்ம சொன்னாலும் சரி, ஏன் டி ராஜேந்தர் கூட தெரியாதுங்க. தனக்கான ஃபேன்ஸுன்ற ஒரு கூட்டத்தை வந்து simbu வந்து வச்சுட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய மேஜிக்காக இருக்குது. அதை ஏன் இவர் பயன்படுத்திக்க மாட்டேன்றாரு? இப்போ நம்ம வந்து str 48 பேசுவோம். சிம்புவுக்கு வந்து ஆர்வம் இல்லை. தேசிங்க பெரியசாமி கதைக்குள்ளே அவர் போய் உள்ளே போய் ஊடுருவி சில மாற்றங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஓவராக சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டா எங்கே தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சா கண்டு காணாமல் போயிடணும். இங்கே தான் பிரச்சனையே வருது உங்களுக்கு. simbu அங்கேயே சார் லைட்டிங் தப்பு சார்னும் போது அவருக்கு ஈகோ அவ்வளோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? அதை
காரணம் இவர் பிறந்ததுலேருந்தே சினிமாவை பார்த்து வளர்ந்த ஒரு நபர்.
ஆமாம், உண்மை அதுதான். விஜய் சேதுபதியும் பாபி சிம்மாவும் ஒரே சமயத்தில் வந்து அறிமுகமாகறாங்க. சேதுபதியுடைய இது எங்கே போயிடுச்சு, பாபி சிம்மா பார்த்தீங்களான்னு. பாபி சிம்மா நேரடியாக ரியாக்ட் பண்ணிடுவாங்க. இது சினிமாவுக்கு ஒத்து வராது, நேரடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. விஜய் சேதுபதி கிடையாது, சூட்சமம் தெரிஞ்சவர். இந்த பாபி சிம்மா பிரச்சனை தான் சிம்புவுக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா cheyyaru balu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
விஜயோட லைட்டாக நேற்று சீமான் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொன்னதெல்லாம் கேள்விப்பட்டோம். அந்த வாழ்த்துல தம்பிக்கு நான் பண்ணாமலா அப்படிலாம் நிறைய உரையாடல்கள் இருந்தாலும் கேள்விப்பட்டோம். அது உண்மைதான் அந்த தகவல் பரவுறதெல்லாம்.
எப்போவுமே வந்து சீமானுக்கு விஜய் மேலே ஒரு தனி பாசம், விஜய்க்கும் சீமானை வந்து ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா வந்து ஆரம்பத்தில் சீமான் வந்து இந்த தம்பி படம்லாம் முடிச்சுட்டு விஜய்க்கு அவர் படம் பண்ணுறதெல்லாம் இருந்தது. விஜய்க்காகலாம் ஒரு கதை சொல்லி அப்போவே அதுக்கு இடையிலையும் ஒரு பேச்செல்லாம் வந்து வந்தது. பேரன்பு கொண்டவன் பெருங்கோபம் உள்ளவன்ற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்லாம் கொண்டு வந்து ரெடி பண்ணிலாம் வச்சுருந்தார். இதெல்லாம் தாண்டி விஜய் அரசியலை பலர் வந்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, என் தம்பி வரட்டுமே, வந்தால் என்ன இருக்குது, இந்த திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, என் தம்பி ஆளக்கூடாதா, விருப்பம் இருந்தால் என்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டோம், விருப்பம் இல்லை என் தம்பி தனியாக நிற்கட்டும் அப்படின்னு அந்த சொன்ன ஒரு போல்டாக சொன்ன அந்த வார்த்தை விஜய்க்கு வந்து அப்படியே உச்சி குளிர்ந்திருந்து. அது வந்து தனக்கு தெரிந்த நபர்கள்லாம் சொல்லி அப்படி சீமானை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கூட சீமான் வந்து திரும்பவும் சினிமாவுக்குள் வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில், தம்பி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கதை சொல்கிறேன் அப்படின் பொழுது அவர் இல்லைண்ணா நான் அடுத்து அரசியலுக்குள்ளே வரப்போகிறேன், நீங்களும் அரசியலில் இருக்கிறீங்க தீவிரமாக, எனக்கு இப்போதைக்கு வந்து உங்கள் கூட படம் பண்ணுவேன், எதிர்காலத்தில் பண்ணலான்னு உங்கள் விருப்பம்னு இது பண்ணிட்டார். ஆக்சுவலாக வந்து சீமான் சொல்லி தான் வெற்றிமாறன் கதையில் நடிங்க தம்பி, நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து எதையுமே வந்து ஒரு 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 ஃபார்முலா, ரஜினி ஃபார்முலான்னு வச்சுங்களேன், ஒரு கமர்ஷியல் ஃபார்முலா, அதில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வெற்றி மாதிரியான இயக்குனர்கள்லாம் வந்து ஒரு கவனிக்கத்தக்க இயக்குனர்கள், ஒரு நடிகனை வந்து வேறு விதமாக கொண்டு வந்து காமிக்கக்கூடியவர்கள், ஒரு இலக்கியத்தை வந்து சினிமா படைப்பாக மாற்றக்கூடியவர்கள். அதனால் வந்து வெற்றி படத்தெல்லாம் நடிகன்னு சொல்லி தான் வெற்றிமாறன் கதை கட்டதெல்லாம் சீமான் சொல்லி தான். ஆனால் இந்த வாழ்த்து பெரிய ஆச்சரியம் இல்லை. ஒரு அண்ணன் தம்பிக்கு, தம்பி அண்ணனுக்கு சொன்ன வார்த்தை தான். இப்போ வந்து தம்பி அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அந்த அளவுக்கு ஒரு பாண்ட் அவங்களுக்குள்ளே இருக்குது. அது அரசியலாக வரும்பொழுது என்ன மாதிரி களத்தில் பயணிக்க போகிறங்கிறத வருகிற நாட்களில் முடிவு பண்ணிக்கலாம் சார். இப்போ சினிமா அப்டேட்டுகள் எனக்கு குறிப்பாக ரசிகர்கள் கேட்குற ஒரு கேள்வி, simbu சாருடைய படம் என்ன ஆச்சு, simbuக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தான் கேட்டுட்ருக்காங்க. அதே தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், simbu சாருக்கு என்ன தான் சார் ஆச்சு, என்ன அந்த படம் குறித்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லையே, என்ன காரணம்?
அதாவது ஒரு கதைக்கு தான் சொல்லுவாங்க வந்து, ஒருத்தன் வேகமாக ஓடி அவன் தான் வந்து ஃபஸ்ட்டு வர போகிறான்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து கால் நொண்டி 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 அடிச்சுக்கிட்டு பின்னாடி வந்த சாதாரணமாக நடந்து போனவங்களாம் அவனை வந்து தள்ளிட்டு போயிட்டாங்க, முதல் இடத்த போய் பிடிச்சிட்டாங்க. இந்த வேகமாக வந்தவன் அத்தனை திறமையும் இருக்குது வந்து. ஒரு உசேன் போல்டு மாதிரி கூட வச்சுங்களேன், அந்த மாதிரி. ஆனாலும் ஏன் அது மாதிரி அங்கேருந்து கிரவுண்ட்லேருந்து பார்க்குறவனுக்கு என்ன ஆச்சு இவருக்கு, அப்படி வந்து அதிவேகமாக ஓடக்கூடிய ஒருத்தர் வந்து ஏன் இப்படி ஒரு தடுமாறிட்டார், என்ன காரணம் அது அப்படின்னு அங்கேருந்து பார்வையாளர்களுக்கு தெரியல. ஆனால் அந்த பார்வையாளர்கள் முழுக்க ஒவ்வொரு கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து காலில் ஆணி, இல்லைன்னா அவருக்கு விருப்பம் இல்லை, பின்னாடி வரவங்களாம் ஜெயிக்க வைக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் ஒன்று வந்து அந்த ஓடி மெதுவாக ஓடிக்கிட்டு இருக்காருல்ல, பின்னாடி வரவங்களெல்லாம் தள்ளிட்டு அந்த நபர் வந்து எனக்கு இதுதாங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னால்தான் உண்டு. இல்லைன்னா இவர்களாக பார்வையாளர்களாகவே வந்து அந்த நபர் சம்மந்தப்பட்ட ஆட்களை பிடிச்சி என்னதாங்க கோச்சு, இல்லைன்னா அவருடைய வெல்விஷர்ஸு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, என்ன காரணம் தெரிஞ்சால் தான் வந்து உண்மை தெரியும். இதுதான் simbuவோட மேட்ரு வந்து.
இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். 1000 காரணம் நம்ம சொன்னாலும் சரி என்னென்னவோ ஒன்று சொல்லின்னு இருக்கலாம் வந்து. ஏன்னா டி ராஜேந்தர் கூட தெரியாதுங்க, அதுதான் உண்மை. அவராக வந்து சொன்னால் தான் உண்டு. அது வரைக்கும் 1000 பேர் 1000 கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ரொம்ப ஆச்சரியமான நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக தோல்வி படம் கொடுத்தாலும் தனக்கான ஃபேன்ஸுன்ற ஒரு கூட்டத்தை வந்து simbu வந்து வச்சிட்ருக்காரு. அது ஒரு பெரிய மேஜிக்காக இருக்குது. அதை ஏன் இவர் பயன்படுத்திக்க மாட்டேன்றாரு அப்படின்னு திரும்ப திரும்ப கேள்வியாகவே இருந்துகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறது தான், அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தை பார்த்து அசந்து போனவன் நான் வந்து. நானும் இன்னொரு நண்பரும் போய் முதல் காட்சி காசி டாக்கீஸில் போய் பார்த்தோம். காசி டாக்கீஸில் காசி தேட்டரில் போய் பார்த்தோன்னே அது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மட்டியோ அல்லது வந்து ஒரு மரக்கட்டியோ எதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சு ஒருத்தன் திரை முன்னாடி போய் நின்றுட்டான். ஓட்டையாடுங்க கையே. அப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள். அந்த படம் அப்புறமா வந்து அப்படியே அது போக போக அதனுடைய அந்த படத்தினுடைய ஜானர் என்னன்னு தெரியும் நமக்கு வந்து. பார்க்குறவங்க வந்து சும்மா இருக்கிறவங்களாம் பிச்சுன்னு ஓடிட்டானுங்க வெளியே. simbu ரசிகர்கள் வந்து ஓடியே போயிட்டாங்க.
தொடர்ச்சியாக மாநாடு வந்து நான் மறுபடியும் களத்தில் இருக்கிறேன்யா அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக simbu அந்த உடம்பெல்லாம் இழைச்சி ஃபிட்டாகி அவரை தாண்டி ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் எஸ்.ஜே. சூர்யா இருந்தும் அவரையும் ஓவர்டேக் பண்ணி அந்த படத்தில் நான் இருக்கேன்னு நின்ன ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து அடுத்த படங்கள் வந்து எதுவும் டேக் ஆஃப் ஆகலை, ஒரு லைம்லைட்டில் இருக்காரா இல்லையான்னு தெரியல. அவருக்கு பின்னாடி வந்த ஆட்கள் எல்லாம் வந்து முன்னே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேபிள்னு ஒரு வெப்சீரிஸ் பார்த்தா பிரமாதமாக நடிச்சிருக்காருங்க. வந்து குறை சொல்ல, ஜெய்க்கெல்லாம் முன்னாடி இவர் ஜெய்யெல்லாம் இந்த மாதிரி கதையை வந்து ஒரு 4-5 கதையை தேர்ந்தெடுத்தாருன்னு வச்சுங்க, இன்றைக்கி வந்து டாப்பு 10க்குள்ளே உள்ளே வந்துடுவார், இல்லை டாப் 7, 6க்குள்ளே உள்ளே வந்துடுவார். அதான் இப்போ நம்ம வந்து str 48 பேசுவோம். ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, தேசிங்க பெரியசாமி, ரஜினிக்காக பண்ணப்பட்ட கதை, சிம்புக்காக சில மாற்றங்கள்லாம் செஞ்சு உலகநாயகன் கமலஹாசனுக்கு தெரியாததா? இந்த கதைக்கு simbu பொருத்தமாக இருப்பார். simbu நடிக்க போகிற படத்துலேயே இதுதான் வந்து ஹை பட்ஜெட். நம்ம கேள்விப்பட்டோம். ஒரு 150 கோடிலேருந்து 200 கோடி வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னு அந்த கண்டென்ட் மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்து முதல்ல கமலஹாசனுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு இதுவே இடையில அந்த ஒரு ஸ்டில்லெல்லாம் எடுத்திருந்தாங்க வந்து, அது ஒர்க்கிங் ஸ்டில்லா அல்லது வந்து கெட்டப் ஸ்டில்லான்னு தெரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா அந்த படம் ட்ராப்புன்னு ஒரு 4-5 நாளாக வந்து ஒரு தகவல் ஒரு பக்கம் கசிஞ்சிக்கிட்டு இருக்கு. சிம்புவுக்கு வந்து ஆர்வம் இல்லை அப்படின்னு தேசிங்க பெரியசாமி கதைக்குள்ளே அவர் போய் உள்ளே போய் ஊடுருவி சில மாற்றங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா தகவல்லாம் வந்து இப்போ நான் அந்த ஓட்டப்பந்தய கதையை தான் சொல்கிறேன் நான். இதுக்கு சிம்புவே உட்காந்து தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறப்போ சிம்புவே வந்து ஒரு முடிவுக்கு வரட்டும். தீபாவளிக்கு முன்னே தீபாவளி கழிச்சா நீங்கள் வந்து மீடியா எல்லா மீடியாவும் கூப்பிட்டு இதுதாங்க எனக்குள்ள பிரச்சனை, ஏன் ஆள் ஆளுக்கு போட்டு என்னை வந்து இப்படி வந்து வாய்க்கு வந்தது பேசிக்கிட்டு இருக்கீங்க சொல்லி, இதுதான் பிரச்சனை, இதுதான் நடக்க போகுது, str 48 நடக்கும் நடக்காது, எவ்வளோ நாளில் ஷூட்டிங் கிளப்புறோம் போகிறதில்ல, எனக்கு அடுத்தடுத்து இதுதான், என்னுடைய திருமணம் கூட இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்க போகுது, அதையும் ஒரு இது வாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக அவங்க தாய் தந்தையர்களுக்கும் அதுக்கு ஒரு பெரிய மன வருத்தம் தான் வந்து. ஏன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகுது, ஒரு பேரம்பத்தியை பார்க்கணும் இல்லைங்களா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் simbu தான் இதற்கு முழுக்க முழுக்க பதில் சொல்லி ஆகணும். அப்படி சொல்லாத பொழுது ஆளுக்கு ஒரு கதையை பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
இப்போ இதை ஏன் கேட்குறேன் குறிப்பாக simbu அவர்கள்னா, பல தோல்வி படங்கள் கொடுத்தாலும் அவரது ரசிகர்கள் வந்து மீண்டும் மீண்டும் சிம்புவை முதலிடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவருடைய வெற்றி பட விருந்த பிரியாணி விருந்து கொடுக்குறாரு, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வர்றாரு, ஆடுறாரு. என்னுடைய ரசிகர்களை இன்னொரு முறை தலை குனிய வைக்க மாட்டேன், யாருக்கிட்டையும் கேட்க வைக்க மாட்டேன், அழ வைக்க மாட்டேன், அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிறாரு சார். இப்போ இந்த வார்த்தைகள்லாம் கேட்டு simbu ரசிகர்கள் எல்லாருமே ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் மறுபடியும் படம் வந்து ஒரு 8-10 மாதம் ஆகியும் வாய் திறக்காமல் அந்த படத்தோடைய அப்டேட் எதுவுமே இல்லாமல் இருக்குது. simbu சாருக்கு எப்படி ஃபீல் ஆகுது இல்லையா, அவர் ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்கல்ல, மீண்டும் simbu அவர்கள் 2 வருஷம் படம் பண்ண மாட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஃபீலிங்காக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது சார். இதெல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா சார்?
இல்லை, கண்டிப்பாக தெரியுங்க. நீங்கள் வந்து இந்த பிரியாணி விருந்து சொல்லியிருந்தீங்க.
சிம்போடைய அந்த ஆட்டிடியூட் எல்லாம் மாறி போயிருந்தது. அதில் ரொம்ப பேசியிருந்தோம்.
அப்போ கூட நம்ம வீடியோ பேசியிருந்தீங்க.
ரொம்ப இயல்பாக வந்து அந்த போட்டுறது ஒவ்வொரு நாள் இல்லைன்னா சிம்புவோடைய வேற ஒரு குணம்னு ஒன்று இருக்கும். வந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், இவர் பரிமாறுவார், அண்ணன் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம்னா எடுத்துக்க அப்படின்னு. பழைய சிம்பு அதை தட்டி விட்டு பிரியாணி தான் ஏன் போடுறேன் நான், ஒழுங்காக சாப்பிட்றா அப்படின்ற ஒரு நபருக்கு வந்து அவ்வளோ பக்கம் வந்திருக்குது. அடிப்படையில் ஒரு நல்ல கலைஞன், நல்ல மனிதன் வந்து உண்மையாக simbu வந்து என்னென்னா, இந்த சினிமாவை ஓவராக தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு பெரிய விஷயம். அதுதான் ஓவராக சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டா எங்கே தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சா கண்டு காணாமல் போயிடணும். இங்கே தான் பிரச்சனையே வருது உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஒரு லைட்டிங் ஒரு கேமராமேன் வைக்கிறாருன்னா அது லைட்டிங் தப்புன்னா மற்ற ஆர்டிஸ்டாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அது வேறு அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலியம், அசிஸ்டன்ட் கேமரா மூலிமா அந்த தகவலை சொல்லி அனுப்புவாங்க. சார் இது மாதிரி வந்து லைட்டிங் தப்பாக இருக்குது, நைஸாக சொல்லுங்கள் அப்படின்னு. simbu அங்கேயே சார் லைட்டிங் தப்பு சார்னும் போது அவருக்கு ஈகோ, அவ்வளோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ அவுட்டோர்னால் பார்த்துங்க, ஒரு பெரிய கேமராமேன் வச்சுங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ பார்க்குறவன்னா நினைப்பான், ஐயா
காரணம் இவர் பிறந்ததுலேருந்தே சினிமாவை பார்த்து வளர்ந்த ஒரு நபர்.
ஆமாம் உண்மை அதுதான். நீங்கள் மார்க்லேயே நிற்க வைக்க தேவையில்ல. என்ன லென்ஸு போட்டிருக்கான், எந்த ஃபில்டர் போட்டிருக்கான், அத்தனையும் அத்துப்படி. எல்லாமே 24 கிராஃப்டில் 20 கிராஃப்ட் வந்து சிம்புக்கு வந்து அத்துப்படி. அது காரணம் பிறந்ததுலேருந்து ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்தவர். அந்த சொல்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது தெரியல, அனுபவம் போதில்லை. அந்த இப்போ ஒன்றா மாறி இருக்கலாம். அந்த அப்ரோச் வந்து முக்கியம். விஜய் சேதுபதியும் பாபி சிம்மாவும் ஒரே சமயத்தில் வந்து அறிமுகமாகறாங்க. இன்றைக்கி விஜய் சேதுபதியுடைய இது எங்கே போயிடுச்சு, பாபி சிம்மா பார்த்தீங்களான்னு. பாபி சிம்மா திறமையான ஒரு நடிகர் வந்து. ஜிகர்தண்டா இப்போ வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொல்கிறாப்புல, பாபி சிம்மா கேரக்டரில் தான் நான் வந்து ரஜினியை நடிக்க வைக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு அப்படி ஒரு ஆசை இருந்தது அப்படின்றாப்புல. அதில் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா நான் ஒன்றில் அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாப்புல அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ நடிகர். விஜய் சேதுபதிக்கும் பாபி சிம்மாவுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா, பாபி சிம்மா நேரடியாக ரியாக்ட் பண்ணிடுவாப்புல. இது சினிமாவுக்கு ஒத்து வராது, நேரடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. விஜய் சேதுபதி கிடையாது, சூட்சமம் தெரிஞ்சவர். அந்த சீசனில் பார்த்தீங்களா, போகிறோம் வர்றவங்களெல்லாம் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தமாக கொடுத்து, இவர் திருப்ப முத்தம் கொடுத்து, இப்போ விஜய் சேதுபதிக்கு யார் முத்தம் கொடுப்பாங்க, அவர் யார் முத்தம் கொடுப்பாரு? அவ்வளோதான். அந்த சீசன் முடிஞ்சது, ஒரு லைம்லைட்டுக்கு வந்தாச்சு, அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டார். இந்த பாபி சிம்மா பிரச்சனை தான் சிம்புவுக்கும். இதை அவர் இப்போ மாறி இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் அவருக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தான் தெரியல. இந்த பிரச்சனை, இந்த ஷூட்டிங்கு லேட்டாக வராரு, அதெல்லாம் வந்து திட்டமிட்டு அவர் மேலே பரப்பப்பட்ட வந்து
ஆனால் ஷூட்டிங்க்கு லேட்டாக வந்தாலும் அவர் அவருக்குரிய காட்சிகளை அன்றைக்கி முடிச்சிடணும்னா முடிச்சு தந்துடுறாரு, சிங்கிள் டேக்கில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாரு. அப்படி
சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டுங்க. கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். என்ன காரணம்னா, அது நான் சொன்ன சினிமாவை தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னு, இதுதான் வந்து உங்களுக்கு. அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தின் ஸ்ரீதர் இயக்குறாரு. ஸ்ரீதருடைய அசிஸ்டன்ட் வந்து பி வாசு சார் அப்போ தான் சேர்ந்துருக்காரு. அசிஸ்டன்ட் உடனே ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் எம்ஜிஆர் நடிக்கிறாரு, தன்னுடைய அப்பா தான் அவருக்கு வந்து ஆஸ்தான மேக்கப் பண்ண அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு எம்ஜிஆருக்கே தெரியாது.
ஒரு இடத்துல ஒரு தப்பாகிடுது. மதுரை விட்டு ஏதோ ஒரு படம் இதில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவுட்டோர் பெரும்பாலும் எம்ஜிஆர் நடிக்க மாட்டார். தப்பு என்னன்னா டக்குன்னு ஆர்வத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் பி வாசு சார் தப்பாக பண்ணிட்டாருன்ட்டார். அப்படியே சைலண்ட் ஆகிட்டு ஓகே ரைட் ரீடேக் எடுத்துக்கலாம்னு சொன்ன பிறகு ஸ்ரீதர் வந்து பி வாசை கூப்பிட்றார். கூப்பிட்டு, யோ உனக்கு எங்கன்னா இதுவும் இருக்கா, எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆளுமையான ஒரு நடிகர் இவ்வளோ மக்கள் மத்தியில் இருக்கார், தப்பை வந்து டைரெக்டாக சொல்லக்கூடாது தப்புன்னு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். நாய் குறுக்க போயிடுச்சு சார், கேமராவில் தப்பாக இது பண்ணிட்டேன், அப்புறம் வந்து ஃபில்டர் சரியாக போடல, லைட்டிங் வந்து வேறு இடத்துல பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவ்வளோ பேர் என்ன நினைப்பாங்க, எம்ஜிஆருக்கே ஒன்றும் தெரியல அப்படின்னா ஐயோ தப்பு பண்ணிட்டோம்னா. அப்புறம் அவர் கூப்பிட்டு எம்ஜிஆர் என்ன ஸ்ரீதர் சொன்னாரா அப்படின்னு சொன்னார். சார் சாரி சார் மன்னிச்சனும், பீதாம்பரம் பையன் தானே நீங்கள், ஆமாப்பா அப்புறம் போய் ஒர்க் பண்ணுங்கன்னு. அது ஒரு பாடம் எனக்கு. இதை விரும்ப மாட்டார்கள். simbu வந்து அந்த ஆரம்ப கட்ட காலங்களில் அதை பற்றிலாம் கவலைப்படுறதே கிடையாது. வந்து தொடர்ச்சியாக அது மாதிரி சொல்லிகிட்டு இருந்தது. நிறைய பேருக்கு அது எரிச்சலை உண்டாக்குச்சு. அதன் பிறகு அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது வந்து இப்போல்லாம் வந்து வேறு மாதிரி மாறிட்டார். அதுதான் வந்து தொடர்ச்சியாக வந்து டைரெக்ஷனில் தலையிடுவார், அப்புறமா வந்து கதையில் வந்து நிறைய மாற்றம் செய்வார். இது என்னென்னா சினிமா ஓவராக கற்றுக்கின ஒரு விஷயந்தான், தெரிஞ்ச வச்ச விஷயந்தான்.
தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
அதனால் இந்த குணநலங்களை கண்டிப்பாக simbu மாற்றிக்கிட்டு இருப்பார். இப்போ சிம்புக்கான இந்த படப்பிடிப்பான காலதாமதம், சிம்புவை பற்றி தொடர்ந்து வரக்கூடிய நெகட்டிவ் இதுக்கான காரணம் என்னன்னு simbu தயவு செய்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொன்னால்தான் உண்டு.
ஆனால் str 48 தொடங்குவதற்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா சார் தற்போதைக்கு?
இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சிம்புக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு அது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். அந்த கதை எங்கேயோ போய் இன்னொரு இடத்துல வந்து இங்கே வந்து சேர்ந்தது. வந்து ஐஸ்வரி வேலனிடம் சொல்லப்பட்ட கதை கலைப்புலி தானுக்கிட்ட வந்து, தானுக்கிட்ட இருந்து அப்படியே கமலஹாசனுக்கு வந்து, கமலஹாசன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி, நான் பண்ணால் சரியாக இருக்காது, இது தம்பி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுனால இது நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நின்றால் கமலஹாசனுக்கு தான் அது வரும் கண்டிப்பாக வந்தது. அது என்ன தடங்கள்னு மட்டும்தான் தெரியல வந்து, அது என்ன பிரச்சனை தான் புரியல.
பிரச்சனைகள் முடிஞ்சு இந்த படம் தொடங்குனா தான் simbu ரசிகர்களுக்குமே ஒரு பெருமூச்சு விடுவாங்க சார். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்துக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.